ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு சிம்பிளாக ஈரல் வறுவல், சிக்கன் ஈரல் வறுவல் செய்யலாம். இஞ்சி பூண்டு போட்டு ரெண்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தட்டி போட்டு ஒரு கிலோ வச்சுருக்கேன். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு சீக்கிரமாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இதை ஒரு பத்து இருபது முறை நல்லா போட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போது சால்ட்டு உப்பு கொஞ்சம் போட்டு வேக வச்சுக்கலாம். உப்பு போட்டு கலந்து விட்டுக்கலாம். லைட்டாக இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்படி மஞ்சத்தூள் சால்ட்டு போட்டு இதை நல்லா கழுவி வேக வச்சுருக்கோம். நல்லா வே வெந்துடணும். நம்ம அதுக்கடுத்து நிறைய நேரம் வேக வைக்க போகிறதில்ல, இதிலே வெந்துடும். நம்ம மறுபடியும் வேக வைக்க தேவை கிடையாது. இந்த தண்ணி கொஞ்சம் இருக்கும், அதை எடுத்து இருத்து ஊற்றிடணும் கீழே. ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு தட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து நான் அரைக்கவே இல்லை. ஆனால் தண்ணி எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? இது நம்ம நோ யூஸ், எடுத்து ஊற்றிட வேண்டியது. அந்த தண்ணி இன்னும் கொதிக்கணும், நல்லா வெந்துடணும். இதிலேயே வெந்துடணும். மிளகு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு நசுக்கி எடுத்துக்கணும். நம்ம ஒன்று ரெண்டாக தான் நசுக்கணும், நல்லா மாவு மாதிரி அரைக்கக்கூடாது. நம்ம தேவையான அளவுக்கு வெந்துடுச்சு. இப்போது சிம்மு கேஸ் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இதில் இருக்கிற தண்ணியை எடுத்து ஊற்றிடலாம். எண்ணெய் எல்லாம் மிதங்கி இருக்குது பாருங்கள். அந்த எண்ணெய் எல்லாம் இருக்காது, கொலஸ்ட்ரால் இருக்காது, எல்லாமே போயிடும். நான் இதுலேருந்தே போயிடும். நம்ம இப்போ கொலஸ்ட்ரால் இல்லாமல் இந்த இதில் இருக்கிற இதுவெல்லாம் எடுத்து ஊற்றிடுவோம். ஓகேங்களா? இருக்குது பாருங்கள், இதை எடுத்து ஊற்றிடுவோம். எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். சோம்பு போட்டுக்குவோம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சோம்பு போட்டுக்குவோம், கடுகு போட்டுக்குவோம். கடுகு வச்சு சிக்கன், கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுக்குவோம். இது வந்து ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது அரைச்சேன்னா அந்த அதிலே வச்சுட்டேன் பாருங்கள்.
இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டேன். தக்காளி இதில் போடக்கூடாது, கொஞ்சம் கூட போடாதீங்க, தக்காளியே போடக்கூடாது. இப்போ ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுக்கிற மிளகு போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. எல்லாம் கலந்தது மிளகாத்தூள் மஞ்சத்தூள். இப்போ நம்ம இதை எடுத்து கொட்டி கலந்து வச்சுட்டோம் ஈரல். இது நல்லா கலந்து விடணும் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக வந்துச்சு பாருங்கள். நல்லா இதை கலந்து விடணும். அடி பிடிக்காமல் கலந்து விடணும். நானே பிடிச்சின்னு வீடியோ எடுக்கிறதுல கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக வந்துடுச்சு. இப்போது இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஈரல் வறுவல். சூப்பராக ஈரல் வறுவல் வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட ஈரல் வறுவல் வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.